ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆ, ஆன் பண்ணிட்டேன் மேடம், பேசுங்க.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. என்னடா இவ்வளோ ச பார்க்குறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னோட மூஞ்சி கலகலப்பு இல்லாமல் இருக்கும். தப்பாக எடுத்துக்கிறாங்க மக்களே. நிறையா பேர் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லோரும் கால் பண்ணுறீங்க, என்னால் எடுக்க முடியாத சூழ்நிலை, மெசேஜ் பண்ணுறாங்க, ரிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா என்னோட ஃபோன் வந்து உடஞ்சி போச்சு. சரியா, யாரும் தப்பாக எடுத்துக்காங்க. அதனாலே வந்து இதுலேயும் யூடியூப்லேயும் இன்ஸ்டாலேயும் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ரிப்ளை பண்ணி ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். என்கிட்ட வந்து ஃபோன் இல்லை. இன்னொன்று வந்து மெயினான இது, தம்பிக்கும் பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, பிள்ளைகளுக்கு வேறு உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து குழந்தைகளை வந்து பார்த்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா வைரஸ் ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்குது. தனு காலையில் ஸ்கூலுக்கு போகிறப்ப கூட நல்லா தான் போனேன், ஈவினிங் வர்றப்பயே காய்ச்சல் இருந்திருக்கு, நான் பார்க்கல. அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா சளி, பாப்பாட்ட இருந்து தம்பிக்கு மாதிரி, தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால ரெண்டு பேருமே அட்மிட் பண்ணியிருக்கோம். அவங்கள்ட்ட இருந்து எனக்கும் ஃபீவர் ஆயிடுச்சு. நம்ம பெரிய பெரிய ஆளுக்கு தாங்கிக்குவோம், அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே பெரிய அளவு கூட அவ்வளோவா தாங்க முடியாது. அவ்வளோ நமக்கு உடம்புக்குள்ள அப்படி இருக்கும். சின்ன பிள்ளை எப்படிதான் தாங்க நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ்வளோ இருமல் தனுவுக்கு. அதனால சுடு தண்ணி ஆற வச்சு கொடுங்க. நல்லா அந்த ஸ்ட்ரென்த்தான ஆகாரமாகவும் சாப்பாடு அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சல் வரப்ப நல்லா உடம்புக்கு நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அவங்க சாப்பிட தான் மாட்டாங்க, இருந்தாலுமே கொஞ்சம் அந்த கஞ்சி, இந்த கேழ்வரகு கஞ்சி அந்த மாதிரி வந்து நல்லா வச்சு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எப்படியோ அரை டீ சாப்பிட வைக்கணும். அப்போ தான் குழந்தைங்க ஹெல்த்தியாக இருக்கும். அதனால சொல்கிறேன், பாப்பாவெல்லாம் சாப்பிடவே இல்லை. நான் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேன், பாப்பாவெல்லாம் சாப்பிடவே இல்லை. அதனால தான் அவனுக்கு ரத்தம் எடுக்கிறப்ப கூட ரத்தம் வரல. ஆனால் அவ்வளோ ஹெல்த்தியாக நாங்கள் கொடுப்போம். பட் இருந்தாலும் நல்லா பார்க்க பார்க்க கஷ்டமாக இருக்குது. இன்னுமே டிஸ்சார்ஜ் பண்ணலை. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பாப்பா அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக நம்ம வீடியோ போடுவோம் மக்களே. ஸோ பார்த்து பிள்ளைகளை சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து காசு பணம் என்றைக்கு வேணால் சம்பாதிச்சிக்கலாம், பிள்ளைங்க நமக்கு ரொம்ப முக்கியம். பிள்ளைகளாக இருந்தாலும் எல்லாருமே நமக்கு சாரி. அதனால வந்து இன்னொன்று வந்து லாஸ்ட்டாக காமிச்சிடுறேன் நான். இதுதான் என்னோடய ஃபோன். இதுதான். இதோட உடஞ்சப்ப கூட எனக்கு கஷ்டம் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் நான் ஃபோன் உடஞ்சிருக்கு. என் தம்பியை ஏதோ எடுத்து போட்டுருவாங்க, விசுமே சொல்லுவாங்க பரவாயில்ல ஜாய், நம்ம வந்து அடுத்து நம்ம பார்த்துக்குறோம், சின்ன பிள்ளைங்க தெரியாம முடிச்சிருக்கு, ஆனால் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏதோ எடுத்துடுறாங்க, திடீர்னு மிஸ் ஆகி கீழே விழுந்துருது. அதனால நான் விட்டுட்டேன். இதை விட எனக்கு ஃபீலிங் என்னதுன்னா பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாத எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ நான் இந்த ஃபோன் தான் வச்சிருக்கேன். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் சரியாக ரிப்ளை பண்ண முடியல. ஃபோன் கொஞ்சம் லைட்டாக ஹேங் ஆகுது. ஃபோன் அட்டன் பண்ணி பேச மட்டும் முடியும். சப்போஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பார்க்குறீங்கன்னா கால் பண்ணிக்கோங்க. ஓகேவா, பாய்.